வணக்கம். திடீரென முக்கிய புள்ளி ஒருவர் வீட்டிற்கே நேரில் சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் யாருடைய வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றியும் அங்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
அதன்படி
அதன்படி திமுக சார்பாகவும் தேர்தல் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. ஒரு பக்கம் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மறுபக்கம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் பணி ஆட்சி பணி என இரண்டிலும் கவனம் செலுத்தி தீவிரமாக பணியாற்றி வருகிறார்கள்.
ஒரு பக்கம் கட்சி இந்த நிலையில்
நிலையில் நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் திடீரென முக்கிய பிரமுகர் ஒரு வீட்டிற்கே நேரில் சென்று அவரை சந்தித்து பேசியிருக்கிறார்.
பொதுவாகவே
பொதுவாகவே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் என்ற பொறுப்பில் இருந்தாலும் கூட கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் மிகவும் எளிமையாகவும் சிரித்த முகத்துடனும் பழகக்கூடியவர்.
அனைவரிடத்திலும் இந்த நிலையில்
நிலையில் அண்மையில் திமுக இளைஞரணி சார்பில் திமுக எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவு திருவிழா விழா கொண்டாடப்பட்டது.
அந்த விழாவில்
விழாவில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூலும் வெளியிடப்பட்டது.
இந்த நூல்
முற்று பெறுவதற்கு திமுக சார்பில் ஆலோசனை குழு ஒன்றும் உருவாக்கப்பட்டிருந்தது.
இந்த
ஆலோசனை குழு உறுப்பினர்களில் ஒருவராக செயல்பட்டவர்தான் மூத்த பத்திரிகையாளரான ஃப்ரண்ட்லைன் விஜயசங்கர் அவர்கள்.
இவர்
The R S S, Caste Pride, the Crooked Timber of New India போன்ற பல்வேறு முக்கியமான ஆங்கில நூல்களை மொழியாக்கம் செய்து வழங்கியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தமிழில் இந்த நிலையில்தான்
தான் நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஃப்ரண்ட்லைன் விஜயசங்கர் அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அவரை சந்தித்து பேசியிருக்கிறார்.
அப்போது
காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூல் முற்றுப்பெற உதவியாக இருந்த ஃப்ரண்ட்லைன் விஜயசங்கர் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நன்றியும் தெரிவித்திருக்கிறார்.
மேலும்
அவரோடு அமர்ந்து சிறிது நேரம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உரையாடியிருக்கிறார்.
அப்போது
இந்த நூல் எவ்வகையிலெல்லாம் தனித்துவமானது என்பதை எடுத்துக் கூறி அவரிடம் இருக்கும் எதிர்கால திட்டப்பணிகள் குறித்து மிகுந்த ஆர்வத்துடன் துணை முதலமைச்சர் உதயநிதியிடம் விஜயசங்கர் அவர்கள் எடுத்துக் கூறினார்.
இதற்கிடையே
இந்த சந்திப்பின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயலொன்று அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் என்ற மிக உயரிய பதவியில் இருந்தாலும் கூட நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பத்திரிகையாளரான ஃப்ரண்ட்லைன் விஜயசங்கர் அவர்களிடம் மிகுந்த பணிவுடனும் மரியாதையுடனும் நடந்து கொண்டார்.
மூத்த குறிப்பாக
இருக்கையில் அமரும்போது கூட சோஃபாவின் நுனியில் மிகுந்த பணிவுடன் அவர் அருகில் அமர்ந்திருந்தார் உதயநிதி அவர்கள்.
அந்த அளவிற்கு
மிகுந்த பணிவோடு அவர் அருகில் அமர்ந்து அவர் சொன்ன கருத்துக்களை மிகவும் உன்னிப்பாக கவனித்தார் உதயநிதி அவர்கள்.
அதன்படி
நேற்றைய தினம் மூத்த பத்திரிகையாளர் ஃப்ரண்ட்லைன் விஜயசங்கர் அவர்களை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சந்தித்து பேசிய இந்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
எவ்வளவு பெரிய
பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் கூட எப்போதும் கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் பொதுமக்களிடத்தில் மிகவும் எளிமையாகவும் வயதில் மூத்தவர்களிடத்தில் மிகவும் பணிவுடனும் நடந்து கொள்ளும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.